அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் தொகுதி நிச்சயமாக காளியம்மாளுக்கு தான் நினைச்சிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி தர மாதிரி தான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகினிலிருந்து மீண்டும் இணைவாங்களா அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமே பதிலளிக்கிற மாதிரி இன்றைய தினம் சீமான் அவர்கள் தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். காளியம்மாளை நம்பி கட்சி இல்லை அப்படின்னு பல முறை சீமான் அவர்கள் சொல்லியிருந்தோம். இன்னொரு செய்தியாளர்கள் சந்திப்பில் இப்போ வரைக்கும் தகவலாக தானே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு கடந்து போயும், ஒருவேளை நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு தொகுதி இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே ஆச்சரியமூட்டும் வகையில் சீமான் அவர்கள் இன்றைய தினம் இந்த தகவலை வெளியிட்டிருக்காரு. அதாவது சீமானுடைய சொந்த மாமன் மகளான ஃபாத்திமா ஃபர்சானா தான் நாகப்பட்டினம் தொகுதியில் நிற்க போறாங்க, நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றியை வாங்கி தரணும் அப்படின்னும் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் களப்பணியில தீவிரமாக ஈடுபடணும் அப்படின்ற ஒரு சிறப்பு கட்டளை சீமான் அவர்கள் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக காளியம்மாளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தின் போது வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தாம போன ஒரு விஷயத்தினால காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் வெற்றிடமாக தான் இருக்கு, நம்ம எப்போ வேணாலும் கட்சியில இணைந்துடலாம் அப்படின்னு காளியம்மாளோ அல்லது காளியம்மாள் தரப்பினர்கள் கூட நினைத்திருக்க பல வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த எல்லா கதவுகளையுமே மூடி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக காளியம்மாள் இருக்க போவதில்லை அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. பொறுத்து பொறுத்து பார்த்த சீமான் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஒரு பொதுக்கூட்டம் வைத்து வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தாம அடுத்தடுத்து சீமான் அவர்கள் அதிரடியாக வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த போறாரு அப்படின்றத கள நிலவரமாக இருக்கு. ஏற்கனவே இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தாம போன காரணத்தினால சீமான் அவர்களுக்கு காளியம்மாளுடைய தயவு தேவைப்படுது அப்படின்னு பலரும் பார்த்தீங்கன்னா விமர்சிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்திலிருந்து அதிரடியான ஒரு முடிவை கொடுக்கணும் அப்படின்னா சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலில் எட்டு சதவீதத்திலிருந்து அதிகமாக உயர்ந்தா மட்டும்தான் நிச்சயமாக எந்த ஒரு நிர்வாகியை நம்பியும் நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்றத மக்களுக்கு நிரூபிக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தீவிரமாக நாம் தமிழர் கட்சி தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவலுக்கு பின்னர் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா உடனடியாக சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியும் தொடர்பு கொண்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த தொகுதிகள் எல்லாம் காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாக இருக்கும் வேளையில ஃபாத்திமா ஃபர்சானாவால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும், இன்னொரு பக்கம் நான் வேற எந்த கட்சியில இணைவது குறித்தும் யோசிக்காத போது எப்படி இந்த மாதிரி வேட்பாளரை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கமும் காளியம்மாளுக்கு இருக்கு அப்படின்றதான் தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்த எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.